ஹலோ, ஹாய், எப்படி இருக்கீங்க? Hi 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 Arun, காலையிலே காஃபி குடிச்சிங்களா? Hi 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 friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையிலே காஃபிலாம் குடிச்சிங்களா?
Hi hi. என் அன்பான சொந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் காலையிலே குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய காலை பொழுது இனிதான பொழுதாக இருக்கட்டும். live ல நாலு பேர் வந்திருக்கீங்க. Welcome to my channel. எட்டு பேர் வந்திருக்கீங்க. Thank you thank you. அப்படியே சேட் பண்ணலாமே. இன்றைய ஒர்க்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமையட்டும். என்ன வேணும்? எம்மாவே பால் வேணும். ஒரு நிமிஷம். ஹாய் போட்டாச்சு. சேட் பண்ணலாமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஒர்க்லாம் எப்படி போகுது? என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. என்ன ஒரே மாதிரி எல்லா live லையும் பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நாலு பேர் இருக்காங்க.
சொல்லுங்க அப்படின்னா இந்த டாபிக். எல்லாரும் வந்தவங்க எல்லாரும் போயிட்டாங்க. ஆ, எனக்கா your net problem. Face கிளியராக தெரியுதா? You from? ஓ, நான் வந்து தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறேன். என்னுடைய ஊர் தூத்துக்குடி. ஃபேஸ் தெரி தெரியலையா? ம், தூத்துக்குடியிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். ஓ, சாங்கா? என்ன சாங் சொல்லுங்கள். இப்போ ஃபேஸ் தெரியுதா? ஃபேஸ் கிளியராக தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஞாபகம் வர மாட்டேக்கே. நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். கேட்டிருப்பேன், ஞாபகம் வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன சாங்? ஸ்மார்ட் டீம் சாங் அப்படின்னு ஒருத்தவங்க பேசிட்டு இருக்காங்க. ஓகே, அப்புறமா கேட்டுட்டு நெக்ஸ்ட் live ல உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, நீங்கள் காஃபிலாம் குடிச்சாச்சா? காலையிலே குட் மார்னிங் உங்களுக்கு. தூங்குங்க.
ஓகே, அது ரீகனெக்டிங் அப்படின்ட்டு ரன் ஆகிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், வந்திருக்கும். Your means என்ன கேட்குறீங்க? நான் பேசுகிறது தெளிவாக கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்? நெட்டு பிரச்சனையா? என்னுடைய ஃபேஸ் தெரியுதா? நான் பேசுகிறது கிளியராக கேட்குதா? மார்னிங் ஆகிட்டா அப்புறம் எதுக்கு குட் நைட் சொல்கிறீங்க? குட் மார்னிங் தான் சொல்லணும். Well sleeping. Varghese வந்திருக்காங்க. ஹாய். என்னோட ஃபேஸ் கிளியராக தெரியுதா? நான் இப்போ தான் தூங்க போகிறேன், அது நாளை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சரி, இல்லை நைட்டு ஒர்க்கா அப்படின்னு கேட்டேன். நைட் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ மார்னிங் தூங்க போகிறீங்களா அப்படின்ட்டு கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னோடய live இல் ஃபேஸும் கிளியராக கேட்க மாட்டேங்குது. சாரி, ஃபேஸும் தெரிய மாட்டேங்குது, வாய்ஸும் தெளிவாக கேட்க மாட்டேங்குது. என்ன பிரச்சனையாக இருக்கும்? யாராவது தெரிஞ்சவங்க க கமெண்டில் சொல்லுங்களேன். Hi hi. என் அன்பான சொந்தங்களே, எல்லாரையுமே welcome பண்ணுறேன். அஞ்சு பேர் வந்திருக்காங்க. Hi hi. சொல்லுங்க. ஓ, எந்த ஊர் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. என்னோட ஊர் Thoothukudi. Okay, smart team bye. அவங்க வந்து ஓகே நான் தூங்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஸ்மார்ட் டீம் ஜாப் அப்படின்ட்டு ஒருத்தங்க பாய் போடுறாங்க. பாய். Good team. Ramajayam Pon Palanivel. நீங்கள் இவ்வளோ நேரம் live இல் என்கிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்மார்ட் டீம் ஜாப். உங்கள் தூக்கத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டு என்கிட்ட பேசிட்டு அப்புறமா தூங்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். பொன் பழனிவேல் சொல்லுங்கள். இங்கே காப்பிக்கெல்லாம் குடித்தாச்சா காலையில்? வீட்டில் எல்லோரும் நலமா? என்னுடைய முகம் தெளிவாக விழுதா? ஆம். ஓகே. காஃபியா டீயா?
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று பிடிக்கும். சிலவங்க வந்து டீ பிரியர் இருப்பாங்க. அதான் கேட்டேன். என்னுடைய ஃபேஸ் நல்லா தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? என்னோட கேமராவில் தெளிவாக இருக்குது. என்ன என்னம்மா? ஒரு நிமிஷம். ம் படுத்துக்கோ. என்ன செய்யணும்? இந்த அக்கா கிட்ட கொடுக்குறியா?
கொஞ்சம் தள்ளி சின்ன.
சரி சரி சரிம்மா சரிம்மா. சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாமே. என்னம்மா? ம் சரி. ம் தூங்குறான்ட்டு பையன் தூங்குற டைமில் live போட்டுடலாம் அப்படின்ட்டு தூங்கிட்டு இருந்தான். சரி நம்ம live போட்டுடலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன், எழுந்திரிச்சிட்டான். அதான் போய் பார்த்துட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ராமஜெயம் பொன் பழனிவேல் ஆறு மணிக்கு சாப்பிட்ருவேன் அப்படிங்கிறாங்க. குடிக்கிறது இல்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம், சேட் பண்ணுங்கள். என் அன்பான சொந்தங்களே, அதாவது நீங்கள் தான் என்னுடைய உறவுகள் அப்படின்ட்டு நான் ரொம்ப பெருமை. நட்டு பிரச்சனை என்ன பண்ணலாம்? யூடியூப் சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணுறது வந்து சுலபமான காரியம் இல்லை. நம்ம ஈஸியாக இப்போ சேனல் ஆரம்பிச்சிடுறோம், ஆனால் அது வந்து ரன் பண்ணுறது வந்து எவ்வளோ கஷ்டம், அது ரன் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். தினமும் வீடியோ அப்லோட் பண்ணணும். அது வந்து நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ நல்லபடியாக ரீச் ஆகணும் மக்களுக்கு. ரீச் ஆனால் மட்டும் போதாது, அவங்க ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒரு திருப்பு ரீகனெக்டிங் ரீகனெக்டிங் வருது. என்ன பிரச்சனைன்னு தெரியல, பார்க்கலாம். இதுதான் ஃபஸ்ட் டைம் காலையிலே live போடுறது. சரி, ஒரு வீடியோ எடுக்கிறோம் நம்ம நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்காக. அந்த வீடியோ நல்லா எடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம ரெண்டு மூணு தடவை எடுக்கிறோம். கடைசியில் அது எது பெஸ்ட்டோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். அதை எடிட் பண்ண என்னென்ன பண்ண வேண்டியது எல்லாமே பண்ணிவிட்டு டைட்டிலெலாம் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அப்லோட் பண்ணுறோம் சேனலில் வீடியோவை. அப்லோட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம யூடியூப் ஸ்டூடியோவில் போய் என்ன பண்ணுறோம், அதை வந்து அந்த நம்ம போட்ட வீடியோ வியூவர்ஸ் போயிருக்கா அப்படின்ட்டு பார்க்கணும்.
Okay, up arrow down arrow அப்படின்ட்டு மேலே பச்சை கலரில் டிக்கு போட்டிருக்கோம். நம்ம யூடியூப் ஸ்டூடியோவில் போய் டேஷ்போர்டில் போய் பார்த்தோம் அப்படின்னா.